மோடியை நேருக்கு நேர் எதிர்கொள்ள உள்ள rahul gandhi மீண்டும் எம்பியானதால் சூடுபிடிக்க உள்ள நாடாளுமன்ற விவாதம். உச்சநீதிமன்ற தீர்ப்பின் மூலம் ராகுல் காந்திக்கு மீண்டும் எம்பி பதவி கிடைத்துள்ளதால் மணிப்பூர் விவகாரத்தில் பிரதமர் மோடியுடன் நேருக்கு நேர் விவாதத்தில் ஈடுபடுவார் என தகவல் வெளியாகியுள்ளது. ஆகஸ்ட் 8ஆம் தேதி எதிர்க்கட்சிகளின் நம்பிக்கையில்லாத தீர்மானம் மக்களவையில் முன்மொழியப்பட உள்ளது. இதன் மீதான விவாதங்கள் வாக்கெடுப்பு நடந்து முடிந்த பிறகு 2 நாட்கள் கழித்து பிரதமர் மோடி பதிலளிப்பார் என கூறப்படுகிறது. இந்த விவாதத்தில் ராகுல் காந்தியும் கலந்து கொள்ளும் விதமாக அவர் மீதான 2 ஆண்டுகள் தண்டனைக்கு தடை விதித்து மீண்டும் எம்பி பதவி கிடைக்க வழிவகை செய்துள்ளது உச்சநீதிமன்றம். இந்த வழக்கில் rahul gandhi தரப்பில் ஆஜராகி வாதாடி மூத்த காங்கிரஸ் தலைவரும் வழக்கறிஞருமான அபிஷேக் மனு சிங்வி, மோடி என்பது தனித்த அடையாளங்கள் கொண்ட இனக்குழு அல்ல என்றும் பல சமூகங்கள் மோடி என்ற பெயரை பயன்படுத்துவதாகவும் கூறினார். எனவே குறிப்பிட்ட சாதி அல்லது சமூகத்தை அவர் புண்படுத்தினார் என்று கூற முடியாது என வாதிட்டார். சுமார் 13 கோடி மக்கள் மோடி என்ற பெயரை பொதுவாக பயன்படுத்தும் நிலையில் அதில் பாஜகவை சேர்ந்தவர் மட்டும்தான் பாதிக்கப்பட்டதாக வழக்கு தொடுத்துள்ளார் என்றும் சிங்வி வாதிட்டார். வழக்கை பரிசீலித்த 3 நீதிபதிகள் அடங்கிய உச்சநீதிமன்ற அமர்வு rahul gandhi எச்சரிக்கையுடன் கவனமாக பேச வேண்டும் என அறிவுரை வழங்கினர். அதே நேரம் விசாரணை நீதிமன்றம் 2 ஆண்டுகள் தண்டனை வழங்கிய நிலையில் அதற்கான குற்றம் என்ன என்பதை விளக்கவில்லை என உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. 2 ஆண்டுகளில் ஒரு நாள் குறைவான தண்டனை வழங்கியிருந்தால் கூட அவரது எம்பி பதவியை பறித்திருக்க முடியாது என்றும் நீதிபதிகள் கூறினர். எனவே பலவீனமான தண்டனை காலக்கெடுவை மையமாக வைத்து எம்பி பதவியை பறித்துள்ளதால் rahul gandhi மட்டுமின்றி தொகுதி மக்களும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள் என நீதிமன்றம் கவலை தெரிவித்தது. தொடர்ந்து rahul gandhi மீதான 2 ஆண்டுகள் தண்டனைக்கு தடை விதிப்பதாக நீதிபதிகள் அறிவித்தனர். இந்த தீர்ப்பு காங்கிரஸ் தொண்டர்களை உற்சாகத்தில் ஆழ்த்தியுள்ளது.